Hi students, நம்ம இன்றைக்கி JEE main 2016இல் கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். வாங்க கொஸ்டின் என்ன அப்படின்றத பார்ப்போம். Let fk of x equal to 1 by k into sin power kx plus cos power kx, where x belongs to R and k is greater than or equal to 1. Then f4 of x minus f6 of x equals option A 1 by 4, option B 1 by 12, option C 1 by 6, option D 1 by 3 அப்படி கொடுத்துருக்காங்க. இதே தான் தமிழில் கொடுத்துருக்காங்க இதே கொஸ்டின். இந்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா முக்கோணவியல் சாப்டரில் வருது, 11th ஸ்டாண்டர்டில். அதில் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை முடிவுகளின் மீள்பார்வை அப்படின்ற டாப்பிக்கில் வருது. இதில் வந்து என்னென்ன கான்செப்ட் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 11th ஸ்டாண்டர்டில் வந்து முக்கோணவியல் சாப்டரில் வந்து அடிப்படை முக்கோணவியல் முற்றொருமைகள் அப்படின்ற கான்செப்டை யூஸ் பண்ணி தான் இந்த சம்மை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி, இதில் வந்து என்னென்ன அடிப்படை முக்கோணவியல் முற்றொருமைகள் படிச்சிருக்கோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா cos square theta plus sin square theta equal to 1. Next secant square theta minus tan square theta equal to 1. Next cosecant square theta minus cot square theta equal to 1 அப்படின்றது. இப்போ கொஸ்டினுக்கு வருவோம். இப்போ கொஸ்டினை சால்வ் பண்ணுவோம். இப்போ இந்த கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா f k of x equal to 1 by k into sin power kx plus cos power kx அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து x வந்து ரியல் நம்பர், நெக்ஸ்ட்டு கேவோட value greater than or equal to 1 அப்படின்னு கொடுத்தாங்க. இப்போ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா f4 of x minus f6 of x அதோட மதிப்பு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு fk of x என்ன கொடுத்துருக்காங்க? 1 by k into sin power kx plus cos power kx. First வந்து பார்த்திங்கன்னா f4 of x கண்டுபிடிப்போம். அப்போ f4 of x equal to என்ன கிடைக்கும்? கேக்கு பதிலாக 4 சப்ஸ்டியூட் பண்ணுவோம். 1 by 4 into sin power 4x plus cos power 4x. Okay, so இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா f4 of x equal to 1 by 4 into sin power 4x எப்படி எழுதிக்கலாம்? Sin squared x the whole square plus cos power 4x எப்படி எழுதிக்கலாம்? Cos squared x the whole square அப்படின்னு எழுதிக்கலாம். சரி, இப்போ இது என்ன ஃபார்மேஷனில் இருக்குது பாருங்களேன். A square plus b squared அப்படின்னு இருக்குது. ஏ பதிலாக sin squared x அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ a square plus B square ஃபார்மேஷனில் இருக்குது. சரி, இதை பார்த்தோன்னே என்ன ஞாபகம் வரணும் நம்மளுக்கு அப்படின்னா a plus b the whole square formula ஞாபகம் வரணும். ஸோ அப்போ a plus b the whole square formula என்ன? A square plus b square plus 2ab. So அப்போ a square plus b square எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா அந்த ப்ளஸ் 2ab இங்கிட்டு வரும்போது மைனஸ் 2ab ஆயிரும். அப்போ a square plus b square equal to a plus b the whole square minus 2ab. சரி, அப்போ இந்த இடத்துல இந்த ரிசல்ட்டை யூஸ் பண்ண போகிறோம். அப்போ f4 of x equal to 1 by 4 into a plus b the whole square. ஏக்கு பதிலாக sin square x, பிக்கு பதிலாக cos square x. அப்போ sin squared x plus cos squared x the whole square minus 2 into ab. ஏக்கு பதிலாக இங்கே என்ன இருக்குது? Sin square x. அப்போ 2 sin squared x into cos square x. இப்போ sin squared x plus cos squared x ஓட மதிப்பு என்னது? 1. 1 ஸ்கொயர் பண்ணால் என்ன கிடைக்கும்? 1 தான் கிடைக்கும். Sin squared x plus cos squared x equal to 1. So அப்போ இங்கே என்ன போடுவோம்? 1. 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான் கிடைக்கும். ஸோ அடுத்த ஸ்டெப்பில் f4 of x என்ன கிடைக்கும்? F4 of x equal to 1 by 4 into 1 minus 2 sin squared x into cos square x. Okay, இப்போ அதே மாதிரி தான் f6 of x கண்டுபிடிப்போம். F6 of x என்ன கிடைக்கும்? K இருக்கிற இடத்துல 6 சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஸோ அப்போ 1 by 6 into sin power 6x plus cos power 6x. So இதை பார்த்தோன்னா உங்களுக்கு எப்படி எழுதணும்னு ஞாபகம் வரணும். Sin cube x the whole square எழுதலாம், இல்லை sin squared x the whole cubeனு எழுதலாம். ஏன் இங்கே sin squared x the whole cubeனு எழுத போகிறோம் அப்படின்னா sin squared x plus cos squared x ஓட வேல்யூ என்ன கிடைக்கும்? 1ன்னு கிடைக்கும். ஸோ அதை கான்செப்டை யூஸ் பண்ணுறதுக்காக இந்த sin power 6x எப்படி எழுத போகிறோம் அப்படின்னா sin squared x the whole cube. அதே மாதிரி cos power 6x எப்படி எழுதுவோம்? Cos squared x the whole cube. So இதை எப்படி எழுத போகிறோம் அப்படின்னா f6 of x equal to 1 by 6 into Sin square x the whole cube plus cos squared x the whole cube. சரி, இப்போ இதை பார்த்தோன்னா என்ன ஃபார்மேஷனில் இருக்குது பாருங்களேன். A cube plus b cube அப்படின்ற ஃபார்மேஷனில் இருக்குது. ஸோ அப்போ நம்மளுக்கு a plus b the whole cube formula ஞாபகம் வரணும். A plus b the whole cube formula என்ன? A cube plus b cube plus 3ab into a plus b. இப்போ நம்மளுக்கு a cube plus b cube மட்டும் வேணும். ஸோ அப்போ அதை வந்து இந்த சைடு கொண்டு வந்தோம்னா மைனஸில் வந்துடும். ஸோ அப்போ a plus b the whole cube minus 3ab into a plus b equal to a cube plus b cube. So அப்போ a cube plus b cube என்ன எழுதிக்கலாம்? A plus b the whole cube minus 3ab into a plus b. So f6 of x equal to 1 by 6 into, so இந்த இடத்துல a cube plus b cube கான்செப்டை யூஸ் பண்ணுறோம். அப்போ a plus b the whole cube, ஏக்கு பதிலாக sin squared x plus பிக்கு பதிலாக cos squared x the whole cube minus 3ab, ஏக்கு பதிலாக என்ன இருக்குது? Sin squared x into பிக்கு பதிலாக cos squared x into a plus b, ஏக்கு பதிலாக sin squared x plus பிக்கு பதிலாக cos squared x. சரி, இப்போ sin square x plus cos square எக்ஸோட மதிப்பு என்னது? 1. அதே மாதிரி இங்கே sin square x plus cos square எக்ஸோட மதிப்பு 1. அப்போ இங்கே 1 கியூப் என்ன வரும்? 1 தான் வரும். ஸோ அடுத்த ஸ்டெப் என்ன வரும்? F6 of x equal to 1 by 6 into இது என்ன கிடைக்கும்? 1 power 3 minus 3 sin squared x into cos squared x. இதோட மதிப்பு 1. ஏன்னா sin squared x plus cos squared எக்ஸோட மதிப்பு என்னது? 1. சரி, இப்போ 1 கியூப் என்ன கிடைக்கும்? 1. Minus 3 sin square x into cos square x into 1 என்ன கிடைக்கும்? Minus 3 sin square x into cos square x அதான் கிடைக்கும். ஸோ f6 of x எப்படி எழுதிக்கலாம்? F6 of x equal to 1 by 6 into 1 minus 3 sin squared x into cos square x. Okay, so அப்போ f4 of x கண்டுபிடிச்சாச்சு, f6 of x கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அதுலேருந்து சப்ராக்ட் பண்ணுவோம். அப்போ f4 of x minus f6 of x equal to f4 of x என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? இந்த இருக்குது. ஸோ அப்போ 1 by 4 into 1 minus 2 sin squared x into cos square x minus f6 of x இதை சப்ஸ்டியூட் பண்ணிடுவோம். அப்போ 1 by 6 into 1 minus 3 sin squared x into cos square x. இப்போ இந்த 1 by 4 உள்ளே மல்டிப்ளை பண்ணுவோம். அதே மாதிரி தான் இங்கே மைனஸ் 1 by 6ஐயும் உள்ளே மல்டிப்ளை பண்ணுவோம். So f4 of x minus f6 of x equal to 1 by 4 into 1 என்ன கிடைக்கும்? 1 by 4. Next 1 by 4 into minus 2 sin squared x into cos squared x. இப்போ என்ன கிடைக்கும்? Minus 2 by 4 into sin squared x into cos square x. Next minus 1 by 6 into 1 என்ன கிடைக்கும்? Minus 1 by 6. அடுத்து minus 1 by 6 into minus 3 sin squared x cos squared x இருக்குது. அப்போ இங்கே மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன வரும்? Plus. So 3 by 6 into sin squared x into cos square x. Okay, இப்போ இதில் பாருங்களேன், இங்கே 2 இருக்குது, இங்கே 4 இருக்குது. ஸோ 2 டேபிளால் கேன்சல் பண்ணலாமா? ஓகே, அப்போ 1 into 2 2, இது 2 into 2 4. அதே மாதிரி இது 1 into 3 3, 2 into 3 6. அப்போ f4 of x minus f6 of x equal to 1 by 4. இந்த நம்பர் மட்டும் தனியாக எழுதிக்கிறோம். நெக்ஸ்ட்டு மைனஸ் 1 by 6 அதை எழுதிக்கிறோம். இங்கே என்ன கிடச்சிருக்கு? Minus 1 by 2 sin squared x into cos squared x. அதே மாதிரி இங்கே என்ன கிடச்சிருக்கு? Plus 1 by 2 sin squared x into cos square x. இப்போ இதை பாருங்களேன், இங்கே மைனஸில் இருக்குது, இங்கே ப்ளஸில் இருக்குது. ரெண்டுமே சேம் வேல்யூ தான், பட் சைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அப்போ கேன்சல் பண்ணலாமா? அப்போ இதுவும் இதுவும் கேன்சல் ஆகிடும். ஸோ அப்போ ரிமைனிங் என்ன இருக்குது? 1 by 4 minus 1 by 6. அப்போ டினாமினேட்டில் இங்கே 4 இருக்குது, இங்கே 6 இருக்குது. ஸோ அப்போ இது ரெண்டுக்கும் என்ன எடுக்கணும்? மீச்சியமாக எடுக்கணும். ஸோ அப்போ F4 of x minus f6 of x equal to 1 by 4 minus 1 by 6 அப்படின்னு இருக்கு. இப்போ 4 6 இந்த ரெண்டுக்கும் மீச்சியமாக எடுக்கிறோம். ஸோ காமனாக என்ன இருக்குது? 2 வெளியே எடுத்துடலாம். அப்போ 2 இன்ட்டு 2 4, அடுத்து 3 இன்ட்டு 2 6. நெக்ஸ்ட்டு வேறு எதுவும் காமனாக எடுக்க முடியுமா? இல்லை. ஸோ அப்படியே பெருக்கிடலாம். அப்போ 2 இன்ட்டு 2 4, 4 இன்ட்டு 3 12. அப்போ எல்சிஎம் என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா 12. எல்சிஎம்ன்றது மீச்சிமா. சரி, அப்போ இங்கே வந்து 12 கிடைக்கணும்னா இங்கே எதால் பெருக்கணும்? 3ஆல். அப்போ டினாமினேட்டர் 3ஆல் பெருக்குன்னா நியூமரேட்டரையும் 3ஆல் பெருக்கணும். அப்போ f4 of x minus f6 of x equal to 3 by 12 minus இங்கே டினாமினேட்டரில் 12 வரணும். ஸோ எதால் மல்டிப்ளை பண்ணணும்? 2ஆல். அப்போ நியூமரேட்டரையும் 2ஆல் பெருக்கணும். ஸோ அப்போ 2 by 12. இப்போ டினாமினேட்ரு சேமாக இருக்குது. ஸோ இப்போ சப்ராக்ட் பண்ணிக்கலாம். அப்போ f4 of x minus f6 of x equal to 3 minus 2 by 12 equal to 3லேருந்து 2 separate பண்ண என்ன கிடைக்கும்? 1. So 1 by 12. So அப்போ நமக்கு தேவையான ஆன்சர் என்னது? 1 by 12. Okay, கொஸ்டினில் பார்ப்போம் எங்கே இருக்குது அப்படின்னு. ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பாருங்கள், 1 by 4. So இது இல்லை. அடுத்து செகண்ட் ஆப்ஷன் பாருங்கள், 1 by 12. So இதுதான் நம்மளுக்கு தேவையான ஆன்சர். அடுத்து இங்கே வந்து சி வந்து 1 by 6, இது ஆன்சர் இல்லை. அடுத்து டி வந்து 1 by 3, இதுவும் ஆன்சர் இல்லை. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ இந்த கொஸ்டினுக்கு வந்து நம்ம ஆன்சர் பார்த்துருந்தோம் என்ன அப்படின்னா 1 by 12 அப்படின்றத பார்த்துருந்தோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு JEE main கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.